என்ன செவ்வாய் வெள்ளி? செவ்வாயின்றது ஒரு நாள், வெள்ளின்றது ஒரு நாள், அவ்வளோதான். கடவுளுக்கு எல்லா நாட்களும் உகந்த நாட்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் வெள்ளி ஸ்பெஷல் எதுவுமே கடவுளுக்கு இல்லை. திங்களும் அவருக்கு ஸ்பெஷல் தான். திங்கள்லேருந்து ஞாயிறு வரைக்கும் அவருக்கு எல்லாமே ஸ்பெஷல் தான். எல்லா நாட்களும் ஸ்பெஷலான நாட்கள் தான். ஓகேங்களா? இன்னொன்று நல்லா நான் வச்சுக்கோங்க, ஞாயிறு திங்கள் ரெண்டுமே சிவனுக்கு உகந்த நாள். சோமவாரம் விரதம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சிவனுக்கு உகந்த நாள். செவ்வாய் வந்து அம்மனுக்கு உகந்த நாள். புதன் வந்து பெருமாளுக்கு உகந்த நாள். வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள். வெள்ளிக்கிழமை எல்லா அம்மன்களுக்கும் உகந்த நாள். சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். இதில் செவ்வாய்க்கிழமை முருகர் வந்துடுவார். விநாயகர் எப்போ வேணாலும் நீங்கள் விநாயகரை வச்சுக்கலாம். அதனால் எல்லா கடவுள்களுக்கும் எல்லா நாட்களும் உகந்த நாட்கள் தான். செவ்வாய் வெள்ளி அப்படின்னு எந்த ஸ்பெஷாலிட்டியும் கிடையாது. ஓகேங்களா? ஆனால் அதே போல் இந்த பூஜை பாத்திரத்தை செவ்வாய்க்கிழமை விளக்கலாமா வெள்ளிக்கிழமை விளக்கலாமா அப்படிங்கிற கேள்வியும் கேட்க வேண்டாம். நீங்கள் எந்த நாள் விளக்குனாலும் நல்லது தான்.